செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. உன் பாதம் போகும் பாதை நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே. ஓ முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா பாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் தேடும் முன்ன பின்னால, எப்போதும் முன்ன தொட்டு பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.